வணக்கம், இது Sai Kamadhenu யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற ஸ்தலம் முருகப்பெருமானுடைய எட்டுக்குடி தான். இந்த கோவிலில் உரைகின்ற இறைவன் பெயர் முருகப்பெருமானே தான். ஸ்தலவிருட்சம் வன்னிமரம், தீர்த்தம் சரவண பொய்கை தீர்த்தம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தான் இருக்குது. இந்த கோவிலில் வந்து பிரகாரத்தில் முருகனோட போருக்கு சென்ற நவ வீரர்கள் சிலை இருக்கிறது. பிறகு கூத்தாடும் கணபதி, ஜுரதேவர், சீனிவாச சவுந்தரராஜ பெருமாள், ஆஞ்சநேயர், மனோன்மணி அம்மையார், ஐயப்பன், மகாலட்சுமி, நவகிரகங்கள், சனி பகவான், பைரவர் ஆகியோரும் உள்ளன. இந்த கோவிலோட ஸ்தல பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் இருக்க முருகப்பெருமான் நம்ம எப்படி மனநிலையில பார்க்குறோமோ அந்த மாதிரியே தன் உருவத்தை மாற்றிக்கொண்டு காட்சி தருபவர். குழந்தையாக நம்ம நினைத்து பார்த்தால் குழந்தையாக வடிவிலும், முதியவராக நினைத்து பார்த்தால் வயோதிக வடிவிலும், இளைஞனாக பார்த்தால் இளைஞர் வடிவிலும் இவர் காட்சி தருகிறார். சித்ரா பௌர்ணமியை ஒட்டி இங்கு ஒரு சிறப்பான விழா நடக்கிறது. கோவில் முன்புள்ள சரவண பொய்கை தீர்த்தத்திலேயே கைப்பட்டாலே பாவ நிவர்த்தி ஆகிவிடும் சிறப்புடையது. சவுந்தரநாயகர், ஆனந்தவல்லி தாயார் ஆகியோர் முருகனின் தாய் தந்தையாக அருள்பாலிக்கின்றனர். பயந்த சுபாவமுடைய குழந்தைகளை இந்த தலத்துக்கு அழைத்து வந்தால் பயம் நீங்கும் என்பது நம்பிக்கை. ஏனெனில் இங்கு முருகன் அம்பாரத்தூணிலிருந்து அம்பை எடுக்கும் நிலையில் வீர சௌந்தரியம் உடையவனாக திகழ்கின்றான். சூரனை அழிப்பதற்காக உள்ள இந்த கோலம் பற்றி குழந்தைகளுக்கு விளக்கி சொன்னால் அவர்கள் ஆற்றல் உடையவர்களாக திகழ்வார்கள் என்பது ஒரு நம்பிக்கை. இப்ப இந்த கோவிலோட ஸ்தல வரலாறை பத்தி தெரிஞ்சுக்குவோம். நாகப்பட்டினத்துக்கு அருகிலுள்ள பொருள் வைத்த சேரி என்ற கிராமத்தில் தெய்வத்தன்மை வாய்ந்த சிற்பி ஒருவன் இருந்தான். சரவணபவ என்ற ஆறெழுத்து மந்திரத்தை எப்பொழுதும் ஓதிய வண்ணமே இருந்தாவன் அழகிய ஆறுமுகம் கொண்ட வேலவன் சிலையை செய்தான். அப்பொழுது ஆட்சியில் இருந்த பராந்தக சோழ மன்னன் அந்த சிலையின் அழகை பார்த்து ஆனந்தம் கொண்டான். இதுபோல இன்னொரு சிலை செய்யக்கூடாது என்பதற்காக அந்த சிற்பியின் கட்டை விரலை வெட்டிவிட்டான். அவன் வருத்தத்துடன் அருகிலுள்ள ஒரு கிராமத்திற்கு வந்தான். கைவிரல் இல்லாத நிலையிலும் கடுமையான முயற்சி எடுத்து மற்றொரு சிலையை செய்தான். அதை அந்த ஊரார் ஆண்ட குறுநில மன்னன் முத்தரசன் பார்த்தான். அந்த சிலையிலிருந்து ஒரு ஒளி வீசியது. வேலை நிறைவு பெற்றதும் சிலைக்கு உயிர் வந்தது. முருகன் அமர்ந்திருந்த மயில் பறக்க ஆரம்பித்தது. மன்னன் அந்த நேரத்தில் வர அதை எட்டிப்பிடி என உத்தரவிட்டான். காவலர்கள் மயிலை பிடித்தனர். அதன் கால்களை சிறிதளவு உடைத்தனர். அதன் பின் மயில் சிலையாகி அங்கேயே நின்று கொண்டது.
எட்டிப்பிடி என்ற வார்த்தை காலப்போக்கில் எட்டுக்குடி என மாறிப்போனது. தற்பொழுது அந்த ஊரின் பெயரும் எட்டுக்குடி என்றே ஆகிவிட்டது. இதே சிற்பி மற்றொரு சிலையையும் வடித்தான். அதை எண்கண் என்ற தலத்தில் வைத்தான். சிற்பி முதலில் வடித்த சிலை சிக்கலிலும் அடுத்த சிலை எட்டுக்குடியிலும் வைக்கப்பட்டது. இந்த மூன்றுமே ஒரே உருவத்தில் ஒரே தோற்றம் கொண்ட சிலையாகும். இந்த கோவிலோட ஸ்தல சிறப்பு என்னன்னா, முருகன் சஷ்டி விரதத்தில் கௌரி விரதத்தையும் ஒன்றாக கடைபிடிப்பது சிறப்பு. தீபாவளி அன்று கொண்டாடப்படும் கேதார கௌரி விரதம் தோன்றிய ஸ்தலம் இதுதான் என்பார்கள். இங்குள்ள முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் மயில் மீது அமர்ந்து காட்சி தருகிறார். இந்த மூவரும் அமர்ந்துள்ள மயில் சிற்பத்திற்கு தரையின் மீதுள்ள ஆதாரம் அதன் இரண்டு கால்கள் மட்டுமே என்பது அதிசயம். வான்மீகர் என்ற சித்தர் இங்குதான் சமாதியானார். கோவிலுக்குள் வன்னி மரத்தடியில் இவரது சமாதி இருக்கிறது. இந்த கோவில்ல நடக்கிற திருவிழா பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. பத்து நாட்கள் நடைபெறும் உற்சவமாக இது இருக்கிறது. பௌர்ணமி நாளுக்கு முந்தைய நாளே நடை திறக்கப்பட்டு பாலாபிஷேகம் துவங்கும். பௌர்ணமிக்கு மறுநாள் வரை தொடர்ந்து நடை அடைக்காமல் பாலாபிஷேகம் நிகழ்ந்த வண்ணம் இருக்கும். பௌர்ணமிக்கு முதல் தேரோட்டம் நடத்தப்படும். இந்த விழாவில் குறைந்தபட்சம் இருபத்தி மூன்றாயிரம் பால் காவடிகள் வந்து சேரும். ஐப்பசியில் கந்த சஷ்டி ஆறு ஆறு நாட்களும் வைகாசி விசாகம் ஒரு நாளும் விழா நடத்தப்படும். உள்ளிருக்கும் அம்மையப்பனுக்கு மார்கழி திருவாதிரையில் திருவிழா எடுக்கப்படும். இது தவிர கார்த்திகை மாத சிறப்பு பூஜைகள் உண்டு. இங்கு சத்ரு சம்ஹார திரிதிசை என்னும் சிறப்பு பூஜையும் நடத்தப்படுகிறது. எதிரிகளால் ஏற்படும் துன்பம் தீர இந்த பூஜையை நடத்துவார்கள். எதிரிகளால் ஏற்படும் நியாயமான துன்பலு துன்பங்களுக்காக மட்டுமே இந்த பூஜையை செய்ய வேண்டும். எதிரிகளை அழிக்கும் நோக்குடன் செய்தால் பலன் வேறு மாதிரியாக அமையும். தேய்பிறை சஷ்டி அல்லது அவரவர் பிறந்த நட்சத்திர நாளில் இந்த பூஜையை செய்வார்கள். இதற்கு முன்கூட்டியே பதிவு செய்ய வேண்டும். ஆறு முகங்களுக்கும் நெய்வேத்தியம், அபிஷேகம், புஷ்ப அலங்காரமும் செய்யப்படும். இந்த கோவில்ல என்ன பிரார்த்தனை வைக்கிறாங்கன்னா, குழந்தைகளின் பயந்த சுபாவம் நீங்கவும், திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்கவும் இந்த இறைவனை பிரார்த்திக்கிறார்கள். நேர்த்திக்கடனாக சுவாமிக்கு அபிஷேகம் செய்து வஸ்திரம் அணிவித்து நேர்த்திக்கடனை நிறைவேற்றுகிறார்கள். இந்த கோவில் திறந்திருக்க நேரம் பார்த்தீங்கன்னா காலை நாலு முப்பது மணி முதல் பன்னெண்டு முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நடை திறந்திருக்கும்.